நான் ஏற்கனவே சொல்லல அவன் புத்திசாலின்னு. நீயா இருந்தா சாட்சி கிடைச்ச உடனே தம்பட்டை அடிச்சிருப்ப. அவன் சைலண்டா காரியத்தை முடிச்சிட்டான்.
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? விடிகிறதுக்குள்ள அந்த வல்லரசுக்கு நானே என் கையால சமாதி கட்டா.
சேகர்,
டேட்,
நான் பாத்துக்கிறேன். நீ போய் கெஸ்ட் ஹவுஸ்ல ரெஸ்ட் எடுப்போ.
டேடி
போமா. நெல்சன்
சார்.
என் மகனை ஜாக்கிரதையா பாத்துக்க.
Okay sir.
Sir, நீங்களும் ஒரு 10 நாள் எங்கேயாவது வெளிநாட்டுல தங்கியிருந்தீங்கன்னா.
10 நாள் இல்ல, 10 வருஷம் ஆனாலும் வல்லரசு விட மாட்டான். போலீஸ், லாக்கப், அரெஸ்ட், கேஸ்ன்னு எனக்கு என்னாலும் கவலை இல்லை. ஆனா என் மகனை மட்டும் தொட்டானா அது என்னால தாங்க முடியாது. அத்தனை போலீஸ்காரங்களாலையும் அவனை தடுத்து நிறுத்த முடியல. மந்திரிங்களும் வல்லரசு பேரை கேட்ட உடனே ஒதுங்குறாங்க. சைலண்டா நானே காரியத்தை முடிச்சிடுறேன். நாளைக்கே அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணு. அங்க ஏகப்பட்ட கூட்டம் வரும். அந்த கூட்டத்துக்குள்ள 100 ரவுடிங்களை போடு. வல்லரசு என் கையில விலங்க மாட்டி என்னை கைது பண்ணி கொண்டு போனானா அவனை அடிச்சு கொன்னுட சொல்லு.
சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? கூட்டத்தோட கூட்டமா கலந்து நிக்குங்க. அவன் ஐயாவை அரெஸ்ட் பண்ணி வெளில கொண்டு வந்தானா அதே இடத்துல அவனை கண்டு துண்டமா வெட்டி போட்டுருங்க.
ஐயா, வல்லரசு வந்துட்டு இருக்கான்.
வரட்டையா. வா வல்லரசு, நீ வருவேன்னு எனக்கு தெரியும். ஆனா இவ்வளவு சீக்கிரம் வருவேன்னு நான் நினைக்கல.
இப்ப வந்ததே லேட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
வல்லரசு, நீ மட்டும் கொஞ்சம் ஒத்து போனா உன்னை ராஜா மாதிரி பார்த்துப்பேன்.
நீ என் கூட வா, உன்னை மாமியார் வீட்டுல வச்சு மாப்பிள்ள மாதிரி கவனிக்கிறேன்.
என்னுடைய பலமே உன்ன மாதிரி வேகமான ஆபீசரை கைக்குள்ள போட்டுக்கிறதா.
என்னோட பலமே உன்ன மாதிரி மோசமான ஆளுங்களை அடிச்சு நொறுக்கிறது தான்.
வேலைக்கு சேர்ந்த புதுசுல யூனிஃபார்ம் போட்ட ஜோர்ல இப்படி செலுத்துக்கிறது சகஜம்தான். ஆனா இத்தனை வருஷம் சர்வீஸுக்கு அப்புறமும் கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கலன்னா ரொம்ப தப்பு வல்லரசு.
இந்த வல்லரசு தேசிய கொடி தவிர வேற யாருக்காகவும் எதுக்காகவும் தலை வணங்க மாட்டான்.
என்ன அரெஸ்ட் பண்ண அதனுடைய பின்விளைவா உனக்கு என்ன ஆகும் ஒரு தடவை யோசிச்சுப்பார்.
உன்னை அரெஸ்ட் பண்ணாம விட்டா இந்த நாடு என்ன ஆகும்னு பல தடவை யோசிச்சு பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். Eshwar.
Yes sir.
போடா.
என்ன வல்லரசு வளைச்சு போயிடிக்கிற? போ. என் முன்னால ஒருத்தன் கை நீட்டி பேசுறதையே ஜனங்க ஏத்துக்க மாட்டாங்க. நீ என்னடானா என் கையிலேயே விலங்க மாட்டி வச்சிருக்க. நிச்சயம் உன்னை உயிரோட விட்டு வைக்க மாட்டாங்க. மரியாதை அந்த விலங்கு அவுத்து விட்டுட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்டு போயிரு.
ஏய், எங்க உயிரே போனாலும் எங்க ஐயாவை இங்க கூட்டிட்டு போக விட மாட்டோம்.
ஏய், எங்க அத்தனை பேரை கொண்டு தான் எங்க ஐயா இங்க இருந்து கூட்டிட்டே போக முடியும். ஏய், போலீஸ்னா என்ன வேணாலும் பண்ணுவீங்களா?
ஏய், இந்த மிரட்டலுக்கு நாங்க ஒண்ணும் பயப்பட மாட்டோம்.
எங்க ஒரு அடி முன்னாடி எடுத்து போய் பார்க்கலாம்.
மரியாதையே எல்லாரும் கலைஞ்சு போயிருங்க, இல்ல சுட்டு தள்ளிடுவேன்.
கையில துப்பாக்கி இருந்தா சுடுறீங்களா? எங்க சுடியா பார்க்கலாம்.
யோ, தைரியம் தான் முதல்ல சுடியா நீ.
யாரும் சுட்டிருக்க, 5 முறை சுட்டிருக்க, ஒரு நான் சும்மா விட மாட்டேன். இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும்.
இதுக்கு நான் பதில் சொல்ல வேணாம், அவங்களே சொல்லுவாங்க. என்ன பாக்குற? எல்லாம் உன் டெக்னிக் தான். இந்த ஜனங்களுக்கு மத்தியில நீ நல்லவ மாதிரி 100 ரவுடிங்களை நிறுத்தி வச்ச, நான் ரவுடிங்க மாதிரி 5 போலீஸ்காரங்களை நிறுத்தி வச்சேன். இந்த மாதிரி வேலையெல்லாம் உன் வீட்டு வாட்ச்மேன்ட்ட வச்சுக்க, இந்த வல்லரசுகிட்ட வச்சுக்காத.
வணக்கம் மிஸ்டர் கண்ணன்.
அதுக்குள்ள என் பேரை மறந்துட்டீங்களா? என் பேர் கண்ணன் இல்ல, வல்லரசு.
இந்த சிபிஐ சிதம்பரம் பிள்ளை எது சொன்னாலும் அதுல 1000 அர்த்தம் இருக்கும். அதை நீங்க போக போக புரிஞ்சுப்பீங்க.
ஆமா, இது என்ன புது வேஷம்?
இது வேஷம் இல்ல சார், நிஜம். என் ஒரிஜினல் கெட்டப்பே இதுதான். இந்த சிபிஐ சிதம்பரம் பிள்ளை துப்பு துலக்கும் போது மட்டும்தான் சார் தப்பு தப்பா வேஷம் போடுவான். வேலை முடிஞ்சு போச்சுன்னு வச்சுங்க, அப்புறம் பழையபடி வேஷ்டி சட்டை தான்.
அப்படின்னா கொலைகாரன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க தான் அந்த நல்லவர்னு கண்டுபிடிச்சிட்டேன். உங்க மாமனார் கடைசியா உங்களை காண்டாக்ட் பண்ணப்போ அவர் செல்ல ரெக்கார்டான உங்க செல் நம்பர், அவர் உடம்புல இருந்த புல்லட்டுக்கும் உங்க பர்சனல் ரிவால்வருக்கும் உள்ள தொடர்புன்னு ஏகப்பட்ட எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு. ஆனா அதெல்லாம் நான் எரேஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நடந்தது கொலை இல்ல சார், வார், யுத்தம். யுத்தத்துல கலந்துக்கிறவன் கொலை செய்ய முடியாது சார். அவன் தான் கடமையை தான் செய்யறான். இதை நான் சொல்ல, குருஷேத்திரத்துல அர்ஜுனனுக்கு கண்ணன் சொன்னது. விருப்பு வெறுப்பு இல்லாம நடுநிலைமையோட ஒருத்தன் தான் கடமையை செஞ்சானா அது அந்த கண்ணனே செஞ்சா மாதிரி. இப்ப புரிஞ்சுதுங்களா எதுக்கு நான் உங்களை கண்ணன் கூப்பிட்டேன்னு? உங்க நேர்மை, சின்சியரிட்டி எல்லாமே எனக்கு தெரியும் சார். நீங்க எது செஞ்சாலும் அதுல நியாயம் இருக்கும். உங்களுக்கு நான் மட்டும் இல்ல சார், இந்த நாடே தலைவனுங்க கடமைப்பட்டிருக்கு. நான் வரேன் சார்.
எங்க அப்பாவை கொன்னது நீங்களா?
அஞ்சலி, நான் சொல்றத கேளு.
அதான் எல்லாத்தையும் கேட்டேனே. என் அப்பாவை கொன்னது யாருன்னு ஒவ்வொரு நிமிஷமும் துடிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களே என் அப்பாவை கொன்னுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்களா?
அஞ்சலி,
தொடாதீங்க, என்ன தொடாதீங்க.
அது வந்து
தொட்டா தொட்டா இதே இடத்துல நான் உயிரை விட்டுருவேன். ஒரு கொலைக்காரன் இருக்கிற வீட்டுல இனிமே நான் இருக்க மாட்டேன். இனிமே நான் இருக்க மாட்டேன். நான் இருக்க மாட்டேன்.